அம்மா, நார்த்தங்காய் ஊறுகாக்காம்மா?
ஆமாப்பா, இப்பதான் இன்னைக்குதான் அரிஞ்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்குப்பா. இந்த மாதிரி நிறைய நிறைய இருக்கு. இதெல்லாம் நான் அரிஞ்சு உப்புல மட்டும் ஊற வச்சு வச்சுட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஆனா உப்புல ரொம்ப நாளைக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை. என்ன விஷயம்னா முடிஞ்சிருச்சு, ஊறுகாயே முடிஞ்சிருச்சு. காய் வந்து சீசன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கிடைக்கிற நேரத்துல ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சுட்டோம். இப்ப இன்னைக்கு நாளைக்கு போட்டுருவோம் ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இதே மாதிரி மிஷின்ல போடல.
ஊறுகாய்.
போன வாட்டி மிஷின்ல போட்டிருந்தோம். ஒரு மாதிரி நைஸா இருந்துச்சு, எடுத்து சாப்பிடுற மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால வேண்டி கையிலேயே அரிஞ்சிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி தனியா இதுல மாத்திட்டு கொஞ்சம் பாதி பாதி நாத்தங்காயும் பாதி உப்பு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போட்டு போட்டு இது கொஞ்சம் இது கொஞ்சமா போட்டு, ஏன்னா நிறைய இருக்கிறதுனால நம்மள்ட்ட இன்னைக்கு கிண்டுறதுக்கெல்லாம் நம்ம பிளண்டர் மாதிரி எதுவும் மிஷின் வாங்கல, அதனால நார்த்தங்காய் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் நார்த்தங்காய் கொஞ்சம் உப்பு கொஞ்சம்னு சொல்லி போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துட்டோம்னா அது நல்லா ஊறி இருந்துச்சுன்னா தாளிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எடுத்து ஊற வச்சுருக்கோம்.